எம்பெருமானை காண்பதற்காகவே.
உடையாம்புளி ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவிலில் ஏழாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா கோலாகலம். உடையாம்புளி ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவிலில் ஏழாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் அருகே உடையாம்புளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா கிராம மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நேற்றிரவு கோவிலில் மகுடம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்வுகள் நடைபெற்றது. உடையாம்புளி முன்னாள் கவுன்சிலரும் அதிமுக கிளை செயலாளருமான அர்ஜுனன் ஏற்பாட்டில் பல்வேறு கால சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவராத்திரியை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. உடையாம்புளி ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவிற்கான ஏற்பாடுகளை உடையாம்புளி அதிமுக கிளை செயலாளர் அர்ஜுனன், நாட்டாமை பிரபாகரன், சந்தனமுத்து, ஆதித்தன், முத்துக்குட்டி, கார்த்திக், ஊர் பெரியவர் அணைக்கரை முத்து, ராமமூர்த்தி, கோவில் பூசாரி முருகன், சேகர் மற்றும் ஊர் மக்கள் செய்திருந்தனர். உடையாம்புளி அதிமுக கிளை செயலாளர் அர்ஜுனன் தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நல்லாட்சி அமைய சிறப்பு பூஜை செய்தார்.